எதிர்நீச்சல் சீரியலை பற்றி கொஞ்சம் பார்ப்போம் வாங்க. காசு இருந்தாதான் எல்லோரும் மதிப்பாங்க என்பதற்கு உதாரணமாக சக்தியின் நிலைமை இருக்கிறது. காசு இல்லை என்றால் செல்லா காசாதான் இருக்கணும் என்பதை புரிந்து கொண்டார் சக்தி. அந்த வகையில் சக்தியை எல்லோரும் ஜனனி பின்னாடி பொம்பளை மாதிரி சுற்றிட்டு இருக்கிறான்னு சொல்கிறாங்க. சம்பளம் இல்லாத ஒரு டிரைவர் என்று வார்த்தையால் குத்தி காயப்படுத்தியிருக்கிறார்கள். அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்கொள்ளாமல் சக்தி ஜனனியுடன் இருந்த நிலையில் ஜனனி அப்பா நாச்சியப்பனும் குணசேகரன் என்கின்ற அடையாளத்தை விட்டு சக்தி தனியாக தெரிய வேண்டுமென்றால் அவருடைய லட்சியத்தில் அவர் ஜெயிக்க வேண்டும் என்கிறார். ஜனனியிடம் அவர் அப்பா உன்னுடைய சுயநலத்திற்காக சக்தியை பயணக்காயா பயன்படுத்தாதே என்று ஏற்கனவே அறிவுரை கூறியிருந்தார். அப்போது கூட சக்தி புத்திக்கு எட்டவே இல்லை. ஆனால் இப்போது அவருடைய நிலைமை என்னவென்று அவருக்கு உணர்ந்துவிட்டது. அதாவது ஒரு டீ குடிக்க கூட காசு இல்லாமல் பிச்சைக்காரனை விட ரொம்ப மோசமாக அவமானத்தை சந்தித்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில்தான் சக்தி எல்லோரும் சொன்னதை நினைத்து பார்த்து உக்கிரமாக இருக்கிறார். இந்த கோபத்தை எல்லாம் காட்டும் விதமாக எனக்கு ஒரு சுயமாக சிந்திக்கும் அறிவு இருக்கிறது. மற்றவர்கள் யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்று யோசித்து நான் என்னையே மறந்துவிட்டேன் என தற்போது ஜனனியிடம் புலம்புகிறான். இவருடைய கேரக்டரை பார்க்கும்போது எங்கே மறுபடியும் குணசேகரனின் தம்பி என்பதை நிரூபிக்கும் வகையில் அநியாயமாக மாறிவிடுவாரோ என்ற ஒரு பயம் இருந்தது. ஆனால் சக்தி, நான் அடிமை இல்லை, எனக்குன்னு சில பொறுப்புகள் இருக்கு, ஆசைகள் இருக்கு, அதை நான் செய்ய நினைக்கிறேன் என்று ஜனனியிடம் சொல்லி முடிவெடுக்கிறார். அந்த வகையில் இனி சக்தி அவருடைய சொந்த காலில் நின்று ஜெயித்து கெத்தாக வருவார். அதனைத் தொடர்ந்து குணசேகரனுக்கு நாம் செய்யும் விஷயம் சரியாக இருக்குமா என்று ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. முக்கியமாக கதிருக்கு சொத்தை எழுதி கொடுத்தது தவறு என்பதை உணரும் வகையில் யோசிக்கிறார். அது மட்டும் அல்லாமல் தர்சன் ஏற்கனவே காதல் விஷயத்தில் சிக்கியிருக்கிறான். தற்போது அறிவுக்கரசி கூட்டணி வைப்பது சரியா இருக்குமான்னு யோசனையில் இருக்கிறார். இதை புரிந்து கொண்ட அறிவுக்கரசி நம்மளை கழட்டி விடுவாரோ என்ற சந்தேகம் வந்துவிட்டது. ஆனால் அப்படியே விட்டுவிடக்கூடாது என்பதற்காக குணசேகரனை சந்திக்கப் போகிறார். இன்னொரு பக்கம் கதிர் ஏற்கனவே அறிவுக்கரசியின் பேச்சை கேட்டு ஆடும் பொம்மையாகத்தான் இருக்கிறார். அதனால் கதிர் மூலமாவது நினைச்சதை சாதித்து காட்ட வேண்டும் என்று அறிவுக்கரசி கதிரை கைக்குள் போட்டு வைத்திருக்கிறார்.